அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரயிலில் பொது டிக்கெட்டில் பயணிக்க இதுதான் முக்கியமான விதி, கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வாங்க முழுசாக பார்க்கலாம். ரயிலில் முன்பதிவு செய்ய இயலாத பயணிகள் பொது டிக்கெட் வாங்கி பயணம் செய்கிறார்கள். ஜெனரல் டிக்கெட் வாங்கிவிட்டு எவ்வளவு நேரத்திற்குள் ரயிலை பிடிக்க வேண்டும் என்ற கேள்வி பலரின் மனதில் இருக்கும். ரயில்வே விதி இது பற்றி என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம் வாங்க. ட்ரெயின் டிக்கெட் ரீஷெடுலிங். ரயிலின் முன்பதிவு செய்ய இயலாத பயணிகள் பொது டிக்கெட் வாங்கிய பயணம் செய்கிறார்கள். ஜெனரல் டிக்கெட் வாங்கிவிட்டு எவ்வளவு நேரத்திற்குள் ரயிலை பிடிக்க வேண்டும் என்ற கேள்வி பலரின் மனதில் இருக்கும். ரயில்வே விதி இது பற்றி என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். ட்ரெயின் டிக்கெட் கேன்சலிங். இந்திய ரயில்வேயில் தினமும் கோடிக்கணக்கான பயணிகள் பயணம் செய்கின்றனர். பயணங்களின் எண்ணிக்கையில் இந்திய ரயில்வே உலகின் நான்காவது பெரிய ரயில் அமைப்பாகும். யாராவது நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியிருந்தால் பெரும்பாலான மக்கள் ரயிலில் பயணம் செய்ய விரும்புகிறார்கள். ரயில் பயணம் செய்வதில் பல வசதிகள் உள்ளன. ஆனால் ரயிலில் பயணம் செய்வதற்கு பல விதிமுறைகளும் உள்ளன. டிக்கெட்டுகள் தொடர்பாகவும் பயணிகள் பின்பற்ற வேண்டிய விதிகள் உள்ளன. இந்திய ரயில்வேயில் டிக்கெட் இல்லாமல் யாரும் பயணிக்க முடியாது. அவ்வாறு பயணம் செய்தால் அபராதம் விதிக்கப்படுகிறது. அதனால்தான் முன்பதிவு அதனால்தான் முன்பதிவு செய்தும் பொது டிக்கெட் எடுத்தும் மக்கள் பயணம் செய்கின்றனர். ஜெனரல் டிக்கெட் வாங்கிவிட்டு எத்தனை மணி நேரம் ரயிலை பிடிக்கலாம் என்ற கேள்வி பலரின் மனதில் இருக்கும். இந்திய ரயில்வே விதிகளின்படி நூற்றி தொண்ணூத்தொம்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்குமான பயணத்துக்கு பொது டிக்கெட் வாங்கிய மூன்று மணி நேரத்திற்குள் ரயிலை பிடிக்க வேண்டியது அவசியம். அதே சமயம் பயணம் இருநூறு கிலோமீட்டர் அல்லது அதற்கு மேல் இருந்தால் ஜெனரல் டிக்கெட்டை மூன்று நாட்களுக்கு முன்பே எடுத்து வைக்கலாம். பயணிகள் முன்பதிவு இல்லாத பொது டிக்கெட்டுகளை ஆஃப்லைனில் ரயில்வேயின் அங்கீகரிக்கப்பட்ட டிக்கெட் கவுண்டர்களில் மட்டுமே வாங்க கிடைக்கும். தற்போது ஆன்லைனிலும் பொது டிக்கெட் எடுக்கும் வசதியை இந்திய ரயில்வே வழங்குகிறது. யூடிஎஸ் செயலி மூலமாக ரயில் டிக்கெட் வாங்கலாம். ஆனால் அடுத்த நாலு மணி நேரத்திற்குள் வரும் ரயில்களில் இந்த செயலி மூலம் டிக்கெட் பெற முடியும்.
உங்களின் விருப்பத்திற்கு ஏற்ற நாளில் புக் செய்த டிக்கெட்டை மாற்றிக் கொள்ள முடியும். இதனால் டிக்கெட் ரத்து செய்ய வேண்டிய அவசியமின்றி டிக்கெட்டின் பயண நேரத்தை மாற்றியமைக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.